ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் KIRUTHIKA PRABAKARAN. முடிஞ்ச அளவுக்கு உங்களை கடவுளோட இணைக்க கற்றுக்கங்க. வேற யாருக்கிட்டேயுமே உங்களை விட்டு கொடுக்காதீங்க. அதாவது விட்டு கொடுக்காதீங்க அப்படின்னா உங்களுடைய அன்பை, பாசத்தை, ஏக்கத்தை இதெல்லாம் வந்து நம்ம மனிதர்கள் கிட்ட விடும்போது நம்ம தேவையில்லாத ஒரு வழியில வந்து பயணிக்க ஆரம்பிக்கிறோம். பட் அதன் மூலமா நம்மளுக்கு கஷ்டம் மட்டும்தான் மிச்சம். ஸோ நம்ம எப்பவுமே இறைவன் கூட இருக்கிற பாண்டிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அப்படி நீங்க இன்க்ரீஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய சக்தி அதிகரிக்க ஆரம்பிக்கும். நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய உள்ளுணர்வு வந்து நல்ல வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கனெக்ஷன் கட கடவுளோட வந்ததுக்கு அப்புறம் நீங்க அந்த சுப்ரீமோட கனெக்ட் ஆகும்போது கடவுள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களையே கருவியா பயன்படுத்தி அவர் செய்ய வேண்டிய வேலைகளை உங்களை வச்சு செய்வார். ஸோ நம்ம எல்லாரும் சிறந்த கருவிகளா மாறணும் அப்படின்னா நம்மளுடைய பேச்சை குறைச்சிட்டு இறைவன் மேல அதிகமான கவனத்தை வைக்கணும். ரொம்ப நன்றி. ஓம் அமிர்தேஸ்வரியே நமஹா.